அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Selvam Palanisamy. பத்திரப்பதிவுத்துறையில் நடக்கிற மோசடிகள் சம்பந்தமாக பதிவுச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரிவு எண்பத்தி மூணின் கீழ் பொதுமக்கள் மாவட்ட பதிவாளர்கிட்ட புகார் அளிக்கலாம்னு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை ரிட் Petition எம்டி ஒன்று ஒம்பது ஒம்பது ஒன்று எட்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிற வழக்கில் தீர்ப்பு வழங்கியிருந்தாங்க. இதை என்னோட முந்நூற்றி அறுபத்தி ரெண்டாவது வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அந்த புகாரை எப்படி எழுதணுங்கிறத என்னுடைய முந்நூற்றி அறுபத்தி மூணாவது வீடியோவில் சொல்லியிருந்தேன். இப்படி மாவட்ட பதிவாளர்கிட்ட மோசடி பத்திரப்பதிவு சம்பந்தமாக பொதுமக்கள் புகார் கொடுத்தா அவங்க என்ன நடவடிக்கை எடுப்பாங்க, எத்தனை நாளுக்குள்ளே நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் புதுசாக வெளியிடுற எல்லா வீடியோ சம்மந்தமான நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரணும்னா சப்ஸ்கிரைப் செஞ்ச கையோட அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தயவு செஞ்சு முழுசாக பாருங்கள். அது அப்போ தான் இது உங்களுக்கு நல்லா புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மோசடி பத்திரம் சம்பந்தமாக நீங்கள் புகார் கொடுக்கணும்னா அந்த மோசடி பத்திரத்துடைய பதிவு எண் மற்றும் வருஷம், அந்த பத்திரத்துடைய சொத்து சம்பந்தமான விவரங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். முதல்ல வில்லங்க சான்றிதழ்ங்கிற EC போட்டு பார்க்கணும். அந்த மோசடி பத்திரத்துடைய நகல் ஒன்று கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கணும். சும்மா குத்து மதிப்பாக மோசடி நடந்திருக்கு மோசடி நடந்திருக்குன்னு உங்கள் புகாரில் சொன்னால் அந்த புகாரை மாவட்ட பதிவாளர் ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால் அந்த மோசடி சம்பந்தமான ஆவணங்களை முதல்ல நீங்கள் சேகரிக்கணும். எடுத்த உடனேயே அந்த பத்திரத்துடைய நகல் வாங்க முயற்சிக்காதீங்க. முதல்ல கம்ப்யூட்டர் சென்டர் அல்லது இ சேவை மையத்தில் போய் அந்த சொத்து சம்பந்தமான வில்லங்க சான்றிதழ் வாங்கி பாருங்க. இதுக்கு பணம் அதிகமாக செலவாகாது, அதிகபட்சம் நூறுரூவாய்க்குள்ளே முடிஞ்சிடும். உங்களுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ் இருந்தால் உங்கள் செல்ஃபோன்லேயே இந்த வில்லங்க சான்றிதழை இலவசமாக பார்க்க முடியும், டவுன்லோடும் செஞ்சிக்க முடியும். ஆனால் பத்திர நகல் வாங்கணும்னா குறைஞ்சது ஆயிரம் ரூபா வேணும். வில்லங்க சான்றிதழில் உள்ள விவரங்களை வச்சே அந்த பத்திரம் மோசடியாக பதிவு செய்யப்பட்டிருக்கா இல்லையாங்கிறத நாம் முதல்ல கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியும். கன்ஃபார்ம் ஆன பிறகு நகல் பத்திரம் வாங்கிக்கோங்க.
வில்லங்க சான்றிதழ் மற்றும் நகல் பத்திரங்களில் இருக்கிற மோசடி சம்பந்தமான விவரங்களை உங்களுடைய புகாரில் சொல்லி அதுக்குரிய வில்லங்க சான்றிதழ் மற்றும் பத்திரப்பதிவு நகல்களை இணைச்சி நீங்கள் அந்த சொத்து இருக்கிற மாவட்டத்துடைய பதிவாளருக்கு புகாரை அனுப்பணும். அந்த புகாரில் நீங்கள் சொல்லி இருக்கிற விஷயங்கள் உண்மைதானான்னு தெரிஞ்சிக்க அந்த சொத்து சம்பந்தமாக பத்திரப்பதிவு நடந்த சார்பதிவு அலுவலகத்துக்கு உங்களுடைய புகாரை மாவட்ட பதிவாளர் அனுப்பி வைப்பார். அந்த சார்பதிவாளர் உங்களுடைய புகாரில் நீங்கள் குறிப்பிட்டு இருக்கிற பத்திரப்பதிவு மோசடியை அவங்கக்கிட்ட இருக்கிற டாக்குமெண்ட்டுகளை வச்சு ஆய்வு செய்வாங்க. தேவைன்னா புகார்தாரரான உங்களையும் பத்திரப்பதிவில் மோசடி செஞ்ச எதிர்மனுதாரர்களையும் அழைப்பாணை அனுப்பி வரவழைச்சி விசாரிப்பாங்க. அதை வச்சு அவங்க ஒரு முடிவுக்கு வந்து ஒரு அறிக்கை தயார் செஞ்சு அதை அந்த மாவட்ட பதிவாளருக்கு அனுப்புவாங்க. மாவட்ட பதிவாளர் அந்த அறிக்கையின்படி பத்திரப்பதிவில் மோசடி ஏதாவது நடந்திருந்தால் எதிர்மனுதாரர் மேலே குற்றவியல் நடவடிக்கை எடுக்கலாங்கிற பரிந்துரையை அந்த மண்டலத்தைச் சேர்ந்த பதிவுத்துறை துணைத் தலைவருக்கு ஒரு அறிக்கையை அனுப்புவாங்க. அதை பார்த்த பதிவுத்துறை துணைத் தலைவர் மோசடி செய்தவங்க மேலே காவல்துறையில் புகார் அளிக்க சார்பதிவாளருக்கு ஒரு உத்தரவு போடுவார். ஸ்லைடில் பத்திரப்பதிவு மோசடி சம்பந்தமாக மாவட்ட பதிவாளர் ஒரு சார்பதிவாளருக்கு போட்ட உத்தரவு நகலை நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள். சென்னை நந்தனம் குன்றத்தூர் சார்பதிவாளர் அலுவலகத்துக்கு உட்பட்ட சிக்கராயபுரம் கிராமத்தைச் சேர்ந்த சொத்து சம்பந்தமாக மோசடி பத்திரப்பதிவு நடந்திருக்கிறதா திருமதி சே வைஷ்ணவிங்கிற பெண்மணி தென் சென்னை மாவட்ட பதிவாளருக்கு கடந்த இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு புகார் அனுப்பி வச்சுருக்காங்க. அந்த புகார் மேலே தென் சென்னை மாவட்ட பதிவாளர் அவர்கள் நடவடிக்கை எடுத்து கடந்த ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் குன்றத்தூர் சார்பதிவாளருக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. இந்த ஆவணம் ஆர்டிஐ ஆர்வலரான திருப்பூரை சேர்ந்த திரு கோவிந்தராஜ் பிளாஸ்பா பிளாக்ஸ்பாட்டில் இருந்து எடுக்கப்பட்ட ஆவணமாகும். அவருக்கு எனது நன்றியை உங்கள் சார்பாக தெரிவிச்சுக்கிறேன். மோசடி பத்திரப்பதிவு செஞ்ச சார்பதிவாளரே இப்போவும் அந்த சார்பதிவாளர் அலுவலகத்தில் சார்பதிவாளராக வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தார்னா அந்த சார்பதிவாளரை விசாரணை செய்ய சொல்லாமல் மாவட்ட பதிவாளரே புகார் கொடுத்தவரையும் மோசடி செஞ்சவரையும் அவருடைய அலுவலகத்துக்கு வர சொல்லி நேரடியாக விசாரித்து நடவடிக்கை எடுக்கிறதும் உண்டு. புகாரின் தன்மையை பொறுத்து இது மாறுபடும். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரியான இன்னொரு விழிப்புணர்வு வீடியோ மூலமாக மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தாராளமாக கேட்கலாம்.
தயவு செஞ்சு உங்களுடைய கேள்விகளை தமிழில் மட்டும் கேளுங்க, அதுக்கு உடனடியாக பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் செய்யுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. உங்களுடைய வருகைக்கு எனது பணிவான நன்றி.